ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் இருபத்தி ஐந்து. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றே துவனே. அபிராமி பட்டர் முக்கியமான ஒரு விஷயத்த நமக்கு இந்த பாடல்ல சொல்லி தராரு. யாரா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல சத்சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம தனியா நம் நம்ம இறைவனோடு தொடர்பு கொள்றதுக்கு நம்ம முயற்சி செய்யறது, நம்ம தியானம் செய்யறது, ஜபம் செய்யறது, பூஜைகள் செய்யறது, பாராயணங்கள் செய்வது, அதெல்லாம் முக்கியம்தான். ஆனா அது எப்ப ரொம்ப எளிமையாக ஆகும், எப்படி நம்மளுடைய என்ன சொல்றது நம்மளுடைய ஸ்வபாவமாக அது எப்ப ஆகும் அப்படின்னு கேட்டா, அதுக்கு நம்ம சத் சங்கத்துல இருக்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல பக்தர்கள், நல்ல உயர்ந்தோர், சான்றோர், அவர்களுடைய சத்சங்கத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ரொம்ப மிக எளிதா வரும். இப்போ ஒரு ஒரு வீட்லையும் பார்த்தோம்னா ஆஹ் சில பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். காலையில சில வீட்லலாம் என்னைக்குமே தூங்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னா ஒன்பது மணிக்கு எந்திரிக்கணுங்கிற பழக்கம் இருக்காது. எல்லா நாட்களுமே சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் பசங்களும் எழுந்துப்பாங்க. அது அவங்களுக்கு லைஃப் லாங் சின்ன வயசுல இருந்து வரக்கூடிய தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் இல்லையா, அது வரைக்கும் வந்து அவங்க கடைசி வரைக்கும் ஏர்லி ரைசர்ஸா தான் இருப்பாங்க. அவங்கள மாற்றவே முடியாது. இதுமாதிரி சாயந்தரம் ஆறு மணிக்கு விளக்கேத்தின சமயம் ஹனுமான் சாலிசா பாடுறது அப்படின்னு சில வீட்டுல வழக்கங்கள் இருக்கும். அதை ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ஃபாலோ பண்ணுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு லலிதா சஹஸ்ரநாம பூஜை, சாயந்தரம் விளக்கு ஏற்றி ராத்திரி வரைக்கும் வெயிட் பண்ணி நல்ல அம்பாளுக்கு நல்லா நைவேத்தியங்கள்லாம் தயார் பண்ணி நல்லா உற்சாகமா ராத்திரி அன்னைக்கு தூக்கம் வருதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒன்பது மணிக்கு மேலதான் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுவாங்க. இதை வழி வழியா கடைபிடிப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷ ஒரு கடைபிடிக்கிறது ரொம்ப என்ஜாயபிளா இருக்குங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமா அதை அதுங்க அவங்க அதை ஃபாலோ பண்றதுக்கு, அவங்க லைஃப்ல ஃபாலோ பண்றதுக்கு மிக எளிதாக இருக்கும். குடும்பமே சத்சங்கமா இருக்கும். குடும்பம் சத்சங்கமா இருக்கிறது. அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல, ஒரு ஃபிளாட்ல, ஒரு காலனில இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு பஜனை, ஒரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பஜனை அப்புறம் பார்த்தோன்னா நம்ம இருக்கிற ஏரியால எத்தனையோ விஷயங்கள் நடக்கும், சத்சங்கங்கள் நடக்கும், ராமாயண பிரவச்சனம் நடக்கும். அப்புறம் ராமகிருஷ்ண மடத்துல வந்து சாயந்தரம் ஈவினிங் ஆரத்தி பஜன், ஏகாதசி பஜன், சண்டே ஆனா சாயந்தரம் நடக்கிற பஜன், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜெயந்தி போன்ற விழாக்கள்ல நம்ம சேர்ந்துக்கலாம். அவங்க கூட சேர்ந்து நம்மளும் பாட கத்துக்கும் போது நம்மளுக்கு வா நம்ம என்ஜாய் பண்ணி நம்ம நம்மை மறந்து, வெளி சூழல்களை மறந்து நம்ம கையால நல்லா தாளம் தட்டி உறக்க அவங்களோட சேர்ந்து பாடும் பொழுது நம்முடைய அத்தனை பிறவி தலைகளும் அறுபட்டு போகும், நம்மளுடைய அத்தனை பாவங்களும் அழிஞ்சு போகும். நல்ல மனசு வந்து அப்படியே நல்ல பளிச்சுன்னு தொடச்ச ஸ்லேட் ஆட்டம் ரொம்ப பளீர்னு ஆயிடும். இங்க வந்து அந்த அடியார்களுடைய சத்சங்கத்தை பத்தி தான் அவ்வளோ சொல்றாரு அபிராமி பட்டர். நம்ம அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே அப்படின்னு பாடுறாரு இல்லையா தாயுமானவர். இன்ப நிலை வேணும், முக்தி நிலை, நான் இன்னைக்கும் அமைதியோடையும் ஆனந்தத்தோடையும் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விடு, அடியார்களோட என்னை கோத்து விட்டுடு, அவங்களுக்கு நான் சேவை பண்ணிக்கிறேன், நான் சேவை பண்ணினேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்கா எனக்கு முக்தி வந்து தீரும். இந்த உலகத்துல வாழும் பொழுதே நான் அமைதியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது ரொம்ப எளிதல்ல. நமக்கு வந்து அன்பர் பணி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம் அல்ல. அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி எப்ப கிடைக்கும் கேட்டா நிறைய புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் அடியவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தவமும் தவமுடையவர்க்கு ஆகும், தவமுடையார்க்கு ஆகும். யாரு தவம் முடியும்னா, தவம் பண்ண முடியும்னா யாரு முன்னாடி நிறைய தவம் பண்ணி புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்காங்களோ அதனாலதான் தவம் கூட முடியும் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். இந்த உலகத்துல நம்ம பாக்குற பார்க்கும் பொழுது அடியார்கள்ங்கிற கூட்டமே ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. நம்ம அவங்கள தேடி கண்டுபிடிச்சு எப்படியோ நம்ம சத்சங்கத்துல வச்சுக்க வேண்டியதா இருக்கு. இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதார். இந்த உலகத்துல வந்து நீ நல்லா எல்லா வாய்ப்பு வசதிகளோட வாழணும் அப்படின்னு சொன்னா நீ முன்னாடி புண்ணியம் பண்ணியிருக்கணும், நிறைய வந்து நோன்புகள் நூற்றிருக்க வேண்டும், நிறைய தவம் செஞ்சிருக்கணும். அப்படின்னா நீ இந்த உலகத்துல நீ வந்து நல்லா எல்லா செல்வ செழிப்போடையும் வாழலாம். ஆனா நம்ம பாக்குறோம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்ன? நிறைய பேரு முற்பிறவிகள்ல புண்ணியம் செய்யல. இப்ப நம்ம இந்த ஜென்மத்துல நிறைய புண்ணியம் செய்ய வேண்டும். நிறைய அடியார்களை பற்றுவதற்கு எப்படியா நம்ம பிரார்த்தனை ஒன்றுதான் வழி. அபிராமி அம்மை சரண் புகுந்து, அம்மா எனக்கு அடியார்களின் சத்சங்கத்தோட என்னை சேர்த்து வை அப்படின்னு சொல்லி அவள் பாதார விந்தங்களில் நாம் விழுவதை தவிர வேற வழியே கிடையாது.
பண்ணி நிறைய புண்ணியம் செய்ய செய்ய தான் நமக்கு இந்த பிறவி பிணிக்கான நோய் வந்து, இந்த பிறவி பிணி இருக்கு இல்லையா, அந்த முக்கியமான நோய், நோய்க்கெல்லாம் நோய், அந்த நோய்க்கான மருந்து வந்து அப்பதான் நமக்கு தெரியும். இந்த பாட்டுல என்ன சொல்றாரு அபிராமி பட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் மூவருக்கும் அன்னை, இரண்டாவது வரியில இருக்கு. அம்பாள் வந்து யாரு? எல்லாருக்கும் அன்னையாக விளங்கக்கூடியவள் அம்பாள். அவதான் வந்து பிரம்மஸ்வரூபிணி. அவதான் வந்து அவளுடைய இச்சா சக்தினால் இந்த பிரம்மா, சிவன், ஆஹ் விஷ்ணு இவங்க மூணு பேரையும் படைச்சதே அவள் தான். அதனால முதல் மூவருக்கும் அன்னை. லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் பார்ப்போம், ஆ பிரம்ம கீட்ட ஜனனி. புழுவில இருந்து சரி, ஒரு பூச்சியிலிருந்து பிரம்மன்லேருந்து பூச்சி வரைக்கும் அத்தனை பேருக்கும் அன்னையாக விளங்குபவள். இப்படி எல்லா அண்ட சராச்சரங்களுக்கும் அன்னையாக விளங்கக்கூடிய தேவி நம்ம கிட்ட வந்து அபிராமியாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற உயிர்களுக்கு, உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே, அருமருந்தாக இருக்கிறவ. ஏன் மருந்துன்னு சொல்றாரு? ஏன்னா நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரியுதோ தெரியலையோ, பிறவி பிணியில் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல இந்த உடம்புல நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஆனா என்னன்னா மறந்து போயிடுது. நமக்கு வர்ற கஷ்டம் அது கொஞ்சம் ஓஞ்சோன மறந்து போயிடுது. அது கொஞ்சம் குந்தி தேவி நிறைய பிரார்த்தனை பண்ணாளாம் கிருஷ்ணனை, அம்மா நீ வந்து அஹ் அப்பா நீ எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடு, நீ நிறைய பிரச்சனை கொடுத்தீன்னா நான் வந்து உன்னை மறக்காம இருப்பேன் அப்படின்னு குந்தி தேவி பிரார்த்தனை பண்ணியதாக சொல்வார்கள். அது போல நம்மளுக்கு மறந்து போயிடுது வர்ற பிரச்சனைகள் எல்லாம். உடம்புல நோய் வந்தா நோயை தீர்க்கறதுக்கு மருந்து சாப்பிடலாம். ஆனா உடம்பே நோயாக இருந்ததுன்னா அதை என்ன பண்றது? நோய்க்கெல்லாம் நோய் இந்த பிறவி பிணி. திரும்ப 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 பிறந்து பிறந்து நம்மளுக்கு ரொம்ப லாங்கா இருக்கிற மாதிரி தெரியுது. எண்பத்தாறு வயசு வரைக்கும் நம்ம உயிரோட இருந்து எத்தனையோ கல்யாணம் பண்ணி குழந்தைகளை பெற்று எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் கடந்து அப்படி போகும்போது நம்மளுக்கு தெரியறது இல்லை. ஆனா இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு நாள் பொழுது போல இந்த பிறவி ஓடி போகும். இந்த இன்னொரு உடம்புக்குள்ளார போக வேண்டியதா இருக்கும், திரும்ப இன்னொரு உடம்புக்குள்ளார, இதே வேலையா இருக்கும். வயிற்றுக்குள்ளார இருக்கும் போதும் பல கஷ்டங்கள் நம்மளுக்கு மறந்துருச்சு. அப்படிப்பட்ட பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்கக்கூடியவள், அருமையான மருந்து, ஒரே மருந்து, ஒரே தீர்வு, அருமருந்து. சரி, அதுக்கு என்ன சொல்றாரு? அம் அம்மா நான் உன்கிட்ட வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணேன்? உன் அடியாரை பின்னே திரிந்து பேணி, இப்படி படிக்கணும். உன்னுடைய அடியார்கள், உன்னுடைய பக்தர் கூட்டங்கள்லாம் நான் தேடி தேடி போய் அவங்க பின்னாடி திரிஞ்சேம்மா, அவங்கள வந்து அவங்களுக்கு சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் நிறைய நின்னேன். அவங்க பின்னாடி போய் அல அலன்னு அலைஞ்சேன்.
அப்படி இருந்து பிறப்பறுக்க, எனக்கு எதுக்காக போனேன்? ஏதாவது காயக்கல்ப வித்தை கத்துக்கிறதுக்கா? இல்ல, பிறப்பறுக்க அவர்கள் தான் எனக்கு வழி சொல்ல முடியும். அதற்காக அந்த அடியார்கள் பின்னாடி நான் போனேன். என்ன என்னுடைய சத்சங்கத்துக்காக நான் போனேன். போனா எனக்கு வந்து ரொம்ப சுலபமாக உன்னை அடைவதற்கான வழியை அவர்கள் சொல்வார்கள், இந்த பிறப்பறுக்கான வழியை அவர்கள் சொல்வார்கள் அப்படிங்கிறதுக்காக அந்த அடியார்கள் பின்னாடி போனேன். அவர்களுக்கு என்னெல்லாம் சேவை செய்ய முடியுமோ என்னால பண்ணேன். ரொம்ப ஈஸி கிடையாது. சில சாதுக்கள்லாம் அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க, நம்ம என்ன சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இருந்தாலும். ரொம்ப பெரிய பாக்கியம் இருந்தாதான் சாது சேவைங்கிறது நமக்கு கிடைக்க பெறும். ரொம்ப அதுக்காக தான் நம்ம திருவ திருவண்ணாமலையில பார்த்தோம்னா கிரிவல பாதையில அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கும் இது பண்றதுக்கும் அவ்வளோ பேர் ரெடியா இருக்காங்க. ராமகிருஷ்ண மடத்துல பார்த்தோம்னா அந்த துறவிகளுக்கு ஏதாவது சேவை செய்ய முடியுமா நம்மாலன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் சுத்திட்டு இருக்காங்க வாலண்டியர்ஸ். அவ்வளோ பேரு ஏதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு டம்ளர் தண்ணி இப்படி கொண்டு போய் கொடுத்தோம்னா கூட அது பெரிய புண்ணியமாகும். அவங்க சொல்லி நம்ம ஒரு காரியம் பண்ணினோம் அப்படின்னா பெரிய பெரிய விஷயம். அவர்களுக்கு நம்ம நம்முடைய கைகளால நம்ம ஒரு வாய் ஒரு கவளம் அன்னம் இட்டுட்டோம் அவங்களுடைய தட்டுல அப்படின்னு சொன்னா அது வந்து நம்மளுக்கு பல கோடி புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால அந்த அடியார்களை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முயன்று கொண்டேன் நிறைய முயற்சி செஞ்சு நிறைய தவங்கள் செஞ்சுதான் இந்த அடியார்கள் பின்னாடியே நான் போனேன். எப்படி தெரியும் எனக்கு? ஏன்னா இந்த வாட்டி எனக்கு வாய்க்க பெற்றது, உன்னுடைய அடியார்கள் கூட்டத்துல சேவை செய்யறதுக்கான பாக்கியம் கிடைச்சதுனால நான் புரிந்து கொண்டேன் முன்னே நிறைய தவங்கள் செஞ்சிருக்கேன்னு. அது வந்து அனுமானம் தான். முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன், நிறைய தவங்கள் பண்ணியிருக்கேன் நான் இதுக்கு முன்னாடி. எப்படி தெரிஞ்சது? நிறைய அடியார்களுடைய சத்சங்கம் எனக்கு கிடைக்க பெற்றது. பிறப்பறுக்க பிறப்பறுக்கணும்னு சொல்லிட்டு நான் நிறைய தவங்கள் பண்ணேன். உன்னுடைய அடியார்கள் கூட்டத்துக்கு நிறைய சேவை செய்யறதுக்கு போனேன். அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, ஒரே அருமருந்து இந்த பிறவி பிணிக்கு என்னன்னா நீ வந்து அபிராமி அம்மையின் திருப்பாதங்களை பற்று அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த சத்சங்கத்தின் உடைய கிரேட்னஸ்னாலதான், மகிமையினாலதான் நான் உன்னிடத்துல வந்திருக்கேன். முதல் மூவருக்கும் அன்னே அம்மா, நீ வந்து பிரம்மா விஷ்ணு எல்லாருக்கும் நீதான் அம்மா, இந்த உலகத்துக்கு நீதான் அபிராமி என்னும் அருமருந்தாக இருப்பவள். என்னை இனி இனிமே எனக்கு என்னமா கவலை, எனக்கு வந்து மருந்தை தெரிந்து விட்டது. இனி மருந்தை எப்படி உபயோகிக்கணும்? சில மருந்தை வந்து தண்ணியில கஷாயமா கரைச்சு குடிக்கணும், சில சில மருந்தை வந்து மொஹரணும், சில மருந்தை வந்து தண்ணியில போட்டு அதுல நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? இந்த மருந்தை எப்படி நுகர்வது அப்படின்னு கேட்டா, இந்த மருந்தை அபிராமி என்னும் அருமருந்தை முகர்வது நமக்கு எப்பெல்லாம் நாழி கிடைக்குமோ அப்பெல்லாம், நாழிலாம் கிடைக்காது, நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் மனசுல அபிராமி அன்னையை தியானம் செய்ய வேண்டும். அது ரெண்டு நிமிஷமா, மூணு நிமிஷமா, பத்து நிமிஷமா, எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அவ்வளவு அபிராமி அன்னையின் திருவுருவை நாம் தியானிக்க வேண்டும். மனசுல அபிராமி அன்னையை வச்சு பூட்டி வச்சுக்கணும், பொக்கிஷமா வச்சுக்கணும்.
என்னை இனி எனக்கு தெரிஞ்சு போச்சு, உன்னை யான் உன்னை நானு மறவாமல் மறக்கவே மாட்டேமா, வேற என்ன காரியம் செஞ்சு கொண்டிருந்தாலும் சரி மனசுல உன்னை ஏத்துவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. உன்னை ஏத்துவேனே, நின்று ஏத்துவேனே, அதுதான் என்னுடைய வேலை. உன்னை தியானித்தல் மட்டுமே எனது தொழில். மறக்காம நான் உன்னை மட்டுமே வழிபட்டு கொண்டிருப்பேன், உன்னை மட்டுமே ஸ்மரித்து கொண்டிருப்பேன் அப்படிங்கிறாரு. இந்த சாது சங்கத்தினால தானே நம்மளுக்கு நாரத மகரிஷியே கிடைச்சார். நாரத மகரிஷி வந்து ஒரு அவ- அவ- அவங்களோட அவருடைய அம்மா வந்து தாய் வந்து ஒரு அஹ், வேலை செய்பவர்கள். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது, அடியார்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அப்ப அவங்க வந்து பாக் அந்த அஹ், முனிவர் கூட்டத்துக்கெல்லாம் அவங்க சேவை செய்யும் போது இவர் குழந்தையா இவரும் கூடவே போய் அவங்களுக்கு என்னெல்லாம் பணிவிடை செய்ய முடியுமோ செஞ்சோன்னே அவங்க அதுல அகமகிழ்ந்து போய் அந்த குழந்தைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்து அந்த குழந்தை வந்து நாரத மகரிஷியாக மாற்றமடைந்தது. சத்சங்கம் என்னதான் செய்யாது, என்னதான் தராது நமக்கு வாழ்க்கையில. அதனால எல்லாருக்கும் இந்த அபிராமி அன்னை நல்ல சத்சங்கத்தை அருளட்டும் அப்படின்னு பிரார்த்தித்து நம்ம இந்த பாடலை இன்னொரு வாட்டி பாடலாம். அம்மா, நீதான் முதல் மூவருக்கும் அன்னையாக இருப்பவள், இந்த உலகுக்கு அபிராமி என்னும் மறுமருந்தாக இருப்பவள். எனக்கு இனி ஒரு கவலையும் இல்லை, நான் உன்னை தியானித்தலே வழி. அது எப்படி எனக்கு உன்- நீ எனக்கு கிடைச்ச? நான் வந்து நிறைய அடியார்களுக்கு சேவை செய்தேன். அடியார்களுக்கு சேவை செய்யறதுக்கு அதுக்கு முன்னாடி பிறவிகள்ல நிறைய தவங்கள்லாம் நான் முயற்சி செஞ்சு பண்ணினேன். அடியார்களுக்கு என்னால் முடிந்த சேவையை செய்தேன். இப்ப எனக்கு நீ அருமருந்தாக கிடைத்திருக்கிறாய் கிடை- கிடைத்திருக்கிறாய். இனிமே எனக்கு ஒரு கவலையும் இல்லை, உன்னை தியானித்தல் மட்டுமே என்னுடைய தொழில். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும். அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே, என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றேத்துவனே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.